சோத்திரத்தாவே சோத்திரப்பா, இந்த தினத்தில் அந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறை வாசிக்கேன். நூ சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறை வாசிக்கேன். மனுஷனை நம்புதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஏசப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மனுஷரை நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்கன்னு என்று சொல்கிறார். கர்த்தரை நம்புங்க, உங்கள் தேவைகளை சந்திப்பார் ஏசப்பா. எந்த மனிதரும் அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க சொந்தக்கார் செய்வாங்க என்று நீங்கள் நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க என்று சொல்கிறார் இந்த சபத்து மூலம். உங்களுக்கு என்ன தேவையோ கர்த்தரை நம்புங்க. முழங்கால் விட்டு பணியிட்டு கர்த்தரை தேடி ரெண்டு கைகளையும் விரித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் தேவைகளை ஏசப்பா சந்திப்பார். இந்த சபத்து மூலம் உங்களோட பேசுகிறார். கர்த்தரை நீங்கள் நம்புங்க என்று சொல்கிறார். இந்த சபத்தை இதோட முடித்துக்கொள்கிறேன். நன்றி.